அனைவருக்கும் வணக்கம். லவன், இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். என்ன நாள்னு சொல்லு பார்க்கலாம்.
அப்படி என்ன நாள் குசன்?
முகநக நட்பது நட்பொன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு என்று நட்புக்கு இலக்கணமாக திகழும் நண்பர்களை போற்றும் சிறந்த நாளான நண்பர்கள் தினம்தான் இன்று.
ஆஹா, சிறப்பு குசன். நண்பர்கள் எப்போதுமே அற்புதமானவர்கள் தான். இவ்வுலகில் ரத்த பந்தம் இல்லாமல் நமக்காக துடிக்கும் ஒரே உறவு நண்பர்கள் தான்.
ஆம்லவன், உண்மைதான். துன்பம் நேர்கையில் தோள் கொடுப்பது நட்பு. உடன் பிறப்பா எண்ணி அன்பு காட்டுவது நட்பு. மனஸ்தாபம் ஏற்பட்டாலும் மனம் விட்டு பேசுவதே நட்பு.
நிச்சயமாக குசன், நம் முகத்தை பார்த்ததும் நம் மனநிலையை புரிந்து கொள்வதில் தாய்க்கு அடுத்தபடியாக இருப்பவர்கள் நண்பர்கள் தானே.
சோகமான நேரம் கூட சுகமாக மாறி போகும், வலிகள் கூட தொலைந்து போகும் நண்பர்களுடன் இருந்தால். அனைவருக்கும் இனிய நண்பர்கள் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அன்புடன் லவன்,
அன்புடன் குசன்.